மனித இதயத்தினுடைய அமைவிடம் தொடர்பாக நாங்கள் படிக்கக்குள்ள மனித இதயம் நெஞ்சர குழிக்குள்ள ரெண்டு நுரையீரல்களுக்கும் நடுவில இடது பக்கமாக சற்று சாய்வாக அமைந்திருக்குன்னு சொல்லி பார்த்திருக்கிறோம். இடது பக்கம் சாய்வாக இருக்கிறதுக்கான காரணங்கள் தொடர்பாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதுல முதலாவது வந்து இடது இதயவறையினுடைய அளவு மற்றும் பருமன். இதயத்தின் இடது இதயவரையை எடுத்தோம்னு சொன்னா வலது இதயவர இதயவரையை விட பெரியதாகவும் தடிப்பு கூடியதாகவும் இருக்கு. ஏன்னு சொன்னா இதுதான் முழு உடலுக்கும் தேவையான குருதியை பம்ப் செய்து அனுப்புது. வலது இதயவரை நுரையீரலுக்கு மட்டும்தான் ரத்தத்தை அனுப்புது. அதால அதனுடைய சுவர் மெல்லியதாக இருக்குது. ஆனால் இடது இதயவரை வந்து உடல் முழுவதும் குருதியை விநியோகிக்கிறபடியா அது பெரிய அளவான இடத்தையும் கொண்டிருக்கும். அதால தான் இடது பக்கம் சாய்வாக இருக்குது. ரெண்டாவது காரணம் இதயத்தினுடைய இயல்பான சாய்வு. இதயம் மார்புக்குள்ள நாற்பத்தஞ்சு வாய் சாய்வாக அமைஞ்சிருக்கு. அதனாலேயும் இடது பக்கம் சற்று கீழ் நோக்கி திரும்பி இருக்கும். இந்த அமைப்பு வந்து இரத்த ஓட்டத்தை திறம்பட சுற்றியோட செய்யறதுல உதவி செய்யுது. மூன்றாவது காரணம் அருகில் உள்ள உறுப்புகளினுடைய தாக்கம். இடது நுரையீரல் வலது நுரையீரலை விட சற்று சிறியது. ஏனெண்டா இதயம் இடது பக்கத்தில் இருப்பதால அப்படி இருக்குது. இதுவும் இதயத்தின் சாய்வுக்கு ஒரு காரணமாக அமையுது. மற்ற இந்த பிரிமென் தகடு மற்றும் வயிற்றில காணப்படுற உறுப்புகளினுடைய அமைப்பும் இதயத்தின் நிலையை பாதிக்கும். நாலாவது காரணம் கரு வளர்ச்சி. அதாவது கரு வளர்ச்சி அடையக்குள்ள இதயம் ஒரு குழாயாக தொடங்கி வலப்புறம் சுழன்று இடப்புறம் சாய்ந்து இறுதி அமைப்பை பெற்றுக்கொள்ளும். இந்த சுழற்சி மற்றும் சாய்வு இயல்பான வளர்ச்சியின் ஒரு பகுதியாக காணப்படுது. மற்ற இந்த சாய்வு வந்து இதயத்தின் திறமையான செயற்பாட்டுக்கும் அவசியமானது.